ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது ManithaManitha சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், உச்ச நீதிமன்றம், கர்நாடக உயர்நீதிமன்றம் வந்து எப்படி கமலஹாசனை மன்னிப்பு கேட்க சொல்லலாம், அது நீதிமன்றத்தோட வேலையா அப்படின்னு ஒரு கேள்வியை எழுப்பியிருக்குது. இந்த சான்றிதழ் வாரியத்திடமிருந்து சான்றிதழ் வாங்கியதற்கு பிறகு எப்படி தடை செய்வது அப்படிங்கிற பேச்சு ஏன் வருது அப்படிங்கிற கேள்வியையும் முன் வச்சிருக்கிறாங்க. தக் லைஃப் மற்ற இடங்கள்லாம் பெரிய அளவுல வரவேற்பை பெறவில்லைங்கிறது வேற. பட் இந்த கர்நாடகால ரிலீஸ் பண்றதுக்கு உண்டான போராட்டத்தை கமலஹாசன் நடத்திட்டு இருக்கிறாரு உச்ச நீதிமன்றத்துல போய். அங்க உச்ச நீதிமன்றத்தினுடைய கேள்விகளை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, அந்த கேள்விகள் நியாயமான சரியான கேள்விகள். அந்த உயர்நீதிமன்ற நீதிபதியும் ஒரு கன்னடா எந்தூசியாஸ்ட் மாதிரி தான் பேசினாரு. ஒரு நடுநிலைமை தவறாத அன்புங்கிறது உண்மை, வருந்தத்தக்க உண்மை.
பேசினார்.
அதை உச்ச நீதிமன்றம் வந்து they have rectified to some extent. ஏன்னா ஜுடிஷியரி மேலேயே அது வந்து ஒரு பிளாக் டாட் ஆயிடுச்சு. ஏன்னா இவர் வந்து ஏன் மன்னிப்பு கேட்டா உங்களுக்கு என்ன அதில் தப்பு இருக்கு, வெளிப்படையா மன்னிப்பு கேட்கறதுல என்ன தப்பு இருக்குன்னு திரும்ப திரும்ப கேட்டார். இது கமலஹாசன் வந்து இப்படி ஒரு பிரச்சனை இது கலப்பும்னு சொல்லி நினைக்கல. காலங்காலமாக சொல்லப்பட்டு வந்ததுதான் தமிழிலிருந்து பிற மொழிகள் கிளைத்தனங்கிறது காலங்காலமா சொல்லப்பட்டு வந்தது. பல Tamil அறிஞர்கள் சொல்லியிருக்காங்க. ஆஹ் பல்லாயிரக்கணக்கான தமிழர்கள் வந்து அதை நினைச்சு பெருமை அடைஞ்சிருக்காங்க. இது வந்து இன்னொருத்தங்களுக்கு எந்த அளவுக்கு அது வந்து மகிழ்வை தருங்கிறது நமக்கு தெரியாது.
தெரியாது.
அதனால அவர் எதிர்பார்க்கலை இது மாதிரி வரும்னு. இப்ப இதை வந்து கமலஹாசன் வேற மாதிரி கூட கடைசியில சொன்னாரு. ஆனா இன்னும் கொஞ்சம் அழுத்தமா சொல்லியிருக்கலாம். நான் சொன்னது வந்து மொழியியல் வல்லுநர்களுடைய சில பேருடைய கூற்றின் அடிப்படையில சொன்னேன். இதை வந்து நம்ம மொழியியல் வல்லுநருடைய ஆராய்ச்சிக்கு முற்று முழுக்க விட்டு விடலாம். நான் இதிலிருந்து விலகிக் கொள்கிறேன், அதை பின்வாங்குறேன்லாம் சொல்ல வேண்டாம், நான் இதிலிருந்து விலகிக் கொள்கிறேன்னு கூட சொல்லியிருந்திருக்கலாம். ஆனா அவருக்கு வந்து ஒருவேளை நினப்பில் நான் தப்பா எதுவும் சொல்லாதோ நான் இதுக்கு மன்னிப்பு கேட்கணும், because he is very confident Kannada வந்து தமிழ்ல இருந்தா வந்தது. இப்ப நம்ம எல்லாருக்கும் வந்து தெரியும் ரெண்டு விதமான
சரி,
இது கோர்சஸ் ஆஃப் திங்கிங் இருக்கு. ஒண்ணு வந்து என்னன்னா, முதலாக தோன்றிய மொழி வந்து புரட்டோ டிராவிடியன் அப்படிங்கிற மொழி. அதில் அதை ஒரு ட்ரங்கா வச்சோம்னா அதில் கிளைத்த முதல் கிளை வந்து Tamil, அடுத்தது தெலுங்கு, மூணாவது கன்னடம், தமிழிலிருந்து கிளைத்த இன்னொரு கிளை வந்து மலையாளம் அப்படின்னு சொல்லி சொல்றவங்களும் உண்டு. அந்த ட்ரங்கே Tamil தான். அந்த புரட்டோ டிராவிடியன்கிற ட்ரங்கே வந்து Tamil தான், தமிழ்ல இருந்து தான் மற்ற மொழிகள் வந்து கிளைத்தன அப்படின்னு சொல்றவங்களும் உண்டு. இது it's question of deep research. அதாவது தமிழ்ல பல சொற்கள், தமிழ்ல உள்ள பல சொற்களுக்கு வந்து அவை காரண பெயர்கள். அந்த காரண பெயர்கள்ல சில ஒலிகள் மாறுபட்டு கன்னடத்துல வந்து அந்த சொற்கள் இருக்கு. ஆனா கன்னடத்தில் உள்ள அந்த சொற்களுக்கு வந்து அவைகள் காரணப்பெயர் என்று கூறுவதற்கான வல்லமை இல்லை அப்படின்லாம் இதெல்லாம் உண்மை. ஆனா இது எல்லாமே வந்து இதை வந்து ஒரு மொழி வல்லுநர்கள் மத்தியில வந்து ஆய்வு நடத்தினா காய்தல் உவத்தல் இன்றி அந்த ஆய்வு வந்து நடக்கும். ஆஹ் ஒரு இமோஷனல் இதை இருக்கிற இடத்துல வந்து இதை நடத்தினா இமோஷனல்ல பாக்குறவங்க வந்து ரீசனை பார்க்க மாட்டாங்க, எது வந்து எந்த அளவுக்கு எது சரின்னு சொல்லி பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிறது உண்மை. அப்போ ஆஹ் கூறக்கூடாத இடத்தில் கூறிவிட்டாரே ஒழிய கூறக்கூடாத ஒன்றை கூறவில்லை அப்படின்னு என்னுடைய நண்பர்கள் பல பேர் வந்து சொல்றாங்க. அவங்க சொல்றது ரொம்ப நியாயம் இருக்கு. அதனால கமல்ஹாசன் வந்து விடாப்படியா இதை தொடக்கிறார். ஆனா நீதிமன்றத்துல, உயர் நீதிமன்றத்துல அந்த நீதிபதிகள் நடந்துகிட்டது வந்து அந்த நீதிபதி நடந்துகிட்டது வந்து வருந்தத்தக்க நடைமுறைதான் தான் சொல்லணும்.
அவரு சிவராஜ்குமார் வந்து அவர் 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 மீது காட்டக்கூடிய அன்பையும் அவரை தலைவராக அல்லது அவரை அண்ணனாக கருதுவதையும் சொல்றதுக்காக சொன்னார். கன்னடத்தை விட எங்க கிட்ட இருந்து வந்தது தானே நீங்க, அதனால நீங்க என்கிட்ட நெருக்கமா இருக்கீங்கன்னு சொன்னாரு. அது டோட்டலா வேற மாதிரி போயிடுச்சு.
ஆமா, அதாவது ஆமா, தன்னுடைய தன்னுடைய பாச பிணைப்பை சிவராஜ்குமார்ட்ட காமிக்கிறதுக்காக சொன்ன ஒரு சொல் அது வேற மாதிரி போயிடுச்சு, தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு வந்து வழிவகுத்துருச்சு.
அது ஆமா, வேற மாதிரி போயிடுச்சு. அதுக்கப்புறம் சார், மதுரையில எய்ம்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தொடங்கும், அதனுடைய முதற்கட்ட பணிகள் முடிவடைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வரும் அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கான். அந்த செய்தி வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு கிலி ஏற்படுத்துகிறது, அதனால அவர் வந்து எய்ம்ஸை பத்தி பேசுறாரு. இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல எல்லாம் எய்ம்ஸை சொல்லி வாக்குகளை கேட்டது போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கேட்க முடியாது என்பதால திமுக பயந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாரு ஒன்றிய அமைச்சர் எல் முருகன். இதை எப்படி பாக்குறீங்க சார்?
அந்த எய்ம்ஸ் இல்லைங்கிறத வச்சுதான் திமுக ஜெயிச்சுதான். அதுவும் வந்து அவங்களுடைய அவங்களுடைய BJP யுடைய பல தோல்விகள்ல அது ஒண்ணு அப்படின்னு காமிச்சாங்க. கிண்டிலே எங்கேயோ இவங்க ஒரு பல்நோக்கு மருத்துவமனை வந்து இவங்க வந்ததுக்கு அப்புறம் கட்டடத்தை ஆரம்பிச்சாங்க திமுக.
ஆமா.
அது எப்படிப்பட்ட பெரிய கட்டடம் உருவாயிருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். எத்தகைய மருத்துவ சேவைகள் தரப்படுகின்றன அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதை சொல்லிட்டு போக போறாங்க. ஏன் அஞ்சு வருஷம் கழிச்சு, ஏழு வருஷம் கழிச்சு, ஒன்பது வருஷம் கழிச்சுதான் இவங்களால வந்து பார்ட் ஓப்பனிங் பண்ண முடியுது. இந்த ராமர் கோயிலை திறந்த மாதிரி தான் இதுவும், அது முற்ற முழுக்க முடியாத போது திறந்தாங்கல்ல, அது மாதிரி தான் இந்த எய்ம்ஸ் வந்து பார்ட்லி தான் அங்க வந்து சர்வீஸ் ஆரம்பிப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆரம்பிச்சா.
ஆனா நாங்க வந்து பாருங்க சொல்றதைத்தான் செய்வோம், செய்யறதைத்தான் சொல்லுவோங்கிற மாதிரி அவங்களுடைய வழக்கமா சொல்ற அந்த சொல்ல சொல்லி நாங்க ரெண்டரை வருஷத்துல ஒரு பில்டிங் வந்து கட்டி முடிக்கலையா, நல்ல கட்டுமானத்தோடு கட்டி முடிச்சு அடுத்து வந்து மருத்துவ வசதிகள் அங்க கொடுக்கலன்னு சொன்னா சரியா போச்சு.
சார்.
இதுக்காக வேண்டி இந்த எய்ம்ஸை வச்சுதான் இவங்களுடைய வாழ்க்கை இருக்குன்னு சொல்லி ஒண்ணும் கிடையாது.
அது விஜய் வந்துட்டாருன்னா, அரசியலுக்கு வந்துட்டாருன்னா திமுக பயப்படுது, பாஜகவும் அண்ணா திமுகவும் கூட்டணிக்கு வந்துட்டாங்கன்னா பதற்றமாகுது, பயப்படுது அப்படின்லாம் தினந்தோறும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏதாவது ஒன்றுக்காக திமுக பயப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. இது அவங்க விசிலிங் இன் the dark மாதிரியா? அவங்க பயந்து போய் இந்த விஷயத்த சொல்லி சொல்லி தங்களுக்கு ஆறுதலையும் தேர்தலையும் சொல்லிக்கிறாங்களா?
ஆமா, தன் பயத்தை மறைக்கிறதுக்கு இந்த மாதிரி சொல்லிக்கணும்.
அப்புறம் இந்த விஜய் வந்து இன்னொரு செய்தியை சொல்றாரு சார் அறிக்கை மூலமாக. அவங்க ஒன்றிய அரசு எடுக்கக்கூடிய சென்சஸ் எல்லாம் ஒரு பக்கம் எடுக்கட்டும், அது வந்து சமூக நீதியை, உண்மையான சமூக நீதியை கொடுக்கும் விதமாக அது வரணும், அது ரைட்டு. Tamilnadu அரசும் ஒண்ணு எடுக்கட்டும், Tamilnadu அரசு எடுக்க வேண்டியது இல்லை அப்படின்னு ஒன்றிய அரசு சொல்றதால பாஜகவுக்கு முதுகுக்கு பின்னாலே நீங்க ஒளிஞ்சிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. அது Tamilnadu அரசு எடுக்க வேண்டாம்னு பாஜக அரசு சொல்லல, கான்ஸ்டிடியூஷன்ல அதுக்கு அந்த கான்ஸ்டிடியூஷனல் வேலிடிட்டி கிடையாது சர்வேக்கு அப்படிங்கிறதுக்காக எடுக்கலங்கிறத யார் அவர்களிடம் சொல்வார்னு தெரியல.
அது மட்டும் இல்லைங்க, பீகார்ல வந்து எடுத்தாங்க, அடுத்து நடைமுறைப்படுத்த பார்த்தாங்க, கோர்ட் அதுக்கு இன்ஜெக்ஷன் போட்டுருச்சு.
போட்டுருச்சு.
கர்நாடகால வந்து இப்ப இவரே சீதாராமையா சொல்லிட்டாரு, இது மேல் ஜாதிக்காரங்களையும் திருப்திப்படுத்தல, கீழே உள்ளவங்களையும் திருப்திப்படுத்தல, அதனால நான் வந்து இப்ப அதை வந்து I am filing it அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்ப இது எல்லாத்தையும் விட இன்னொன்னு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, சென்சஸ் வந்து ஆரம்பிக்க போறோம்னு சொல்லி ஒன்றிய அரசு சொல்லிட்டாங்க.
ஆமா,
Census is a wholesome exercise.
Exercise.
அந்த ஒரு எந்த மாநில அரசுக்கும் வந்து அந்த மாதிரி ஹோல்சம் பாருங்க, இருபத்தி பதினாலாயிரம் கோடி ரூபாய் இருபத்தோராயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க அதை பண்றதுக்கு. எதுக்கு தேவையில்லாம டபுள் எக்ஸசைஸ் பண்ணணும்?
ஆனா என்ன அவங்க சமூக நீதியை பற்றி தவெக பேசுது சார். தவேக்கால இப்ப புதுசா சேர்ந்திருக்கிறவரு தனி அவர் அந்த ஐஆர்எஸ் ஆபீசராக இருந்து ரிசைன் பண்ணிட்டு வந்திருக்கிறவரு எக்கனாமிக் ரிசர்வேஷன் பத்தி பேசுறாரு, பொருளாதார இடஒதுக்கீடு பத்தி பேசுறாரு. சமூக நீதி அல்லது சென்சஸ் எடுத்து இடஒதுக்கீடு கொடுக்கணுங்கிறது இப்போ விஜய் பேசுறாரு.
எதுக்காக இதெல்லாம் பேசுறாங்கன்னு தெரியல.
என்ன தெரியல.
எதை பேசுறாங்கிற தெளிவும் அவங்களுக்கு இல்ல, எதுக்காக பேசுறாங்கிற தெளிவும் நமக்கு இல்ல. அவ்வளவு
அப்ப அவங்க தெளிவா பேசுறாங்கன்னு அர்த்தம் தானா சார்?
இல்ல, நான் முதல்ல சொல்லிட்டேன், எதுக்காக பேசுறோங்கிற தெளிவு, எதை பேசுறோங்கிற தெளிவு அவங்களுக்கு இல்ல.
எதை பேசுறோங்கிற தெளிவா அவங்களுக்கு இல்லை, எதுக்காக பேசுறோங்கிறது அவங்களுக்கு தெரியுது.
ஆமா, இல்ல அதுவும் அவங்களுக்கு இல்ல. எதுக்காக பேசுறோம்னா, போற போக்குல வந்து இவங்களை வந்து ஒரு ஒரு குத்து குத்திட்டு போயிடலாம், ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு சொல்லிட்டு போயிடலாம் மாநில அரச. எதுக்கெடுத்தாலும் மாநில அரச காரணம் இருக்கோ காரணம் இல்லையோ குற்றம் சொல்லணும்.
குற்றம் சொல்லணும். ஆமா.
அந்த மாதிரி திசையில தான் அந்த குற்றச்சாட்டு போகுது.
பொதுவா
அது தவிரவும் இப்போ சுத்தி சுத்தி பாஜக பாஜகவினுடைய கூட்டணி அப்படிங்கிற பேச்சாக இருக்கிறதுனால பாஜக இங்க தனியாக இந்த பதினோரு சதவீதம் தான் இப்போதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவங்க பெற்றிருக்கிறாங்க. இந்த சட்டப்பேரவை தேர்தலில் அவங்களுக்கான சிக்னிபிகன்ஸும் அந்த ப்ரொபோர்ஷன்ல தான் இருக்கணும். கிட்டத்தட்ட சீமானுக்கு என்ன இருக்கோ அந்த லெவல்ல தான் அவங்களையும் பார்க்கணும் அப்படின்னு இருக்கும்போது அதை விட கொஞ்சம் அதிகமாக வாக்குகள் பெற்றிருக்கிறார்கள். இந்த பெரு தனி மனிதர்களை சார்ந்த கட்சிகள் நான்கு கட்சிகள் ஐந்து கட்சிகளை தங்களோடு வச்சு தாமரை சின்னத்துல நிற்க வச்சதுனால கிடைத்த வாக்குகளை கருத்தில் கொண்டு கூடுதலாக அவங்கள ரெஸ்பெக்ட் பண்ணணுங்கிறத தாண்டி அதிமுகவை அவங்க இவ்வளவு தூரம் மேனிப்புலேட் பண்ற அளவுக்கு பாஜகவுக்கு இம்பார்ட்டன்ஸ் எங்கிருந்து வருகிறது அப்படிங்கிற கேள்வியும் வருது சார்.
இடியிலிருந்தும் சிபிஐயிலிருந்தும் இன்கம் டாக்ஸிலிருந்தும் வருகிறது.
வருகிறது. அதான் ஒரே வரியில முடிச்சிட்டீங்க.
அவ்வளவுதான்.
அப்போ அதனுடைய செல்வாக்கு இருக்கிற வரைக்கும் தொண்டர்களுடைய உணர்வுகள் வந்து பெரிதாக கவனிக்கப்படாது.
மம்தா பானர்ஜி ஒரு வார்த்தை சொன்னாங்க, நீங்க வந்து பிரஸ்ஸை வந்து இந்த மாதிரி ஒரேடியா கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கீங்க, அதனால உண்மை செய்திகள் மக்களுக்கு போய் சேரதில்லை. ஆனா இந்த பிரஸ் நீங்க எவ்வளவு தூரத்துக்கு அழுத்தம் கொடுத்து வச்சிருக்கீங்கிறத பத்தி இந்த பிரஸ்ஸே வந்து ரொம்ப கவலையோட கோபத்தோட இருக்காங்க. என்னைக்காவது கொஞ்ச நாளைக்கு நீங்க பதவியில இல்லாம போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க என்னைக்குமே பதவிக்கு வர முடியாதுங்கிற அளவுக்கு உங்களை பற்றிய செய்திகள்லாம் பிரஸ் வந்து வெளியில கொண்டு வரும் அப்படின்னு சொன்னாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி.
அது ஏற்கனவே அங்க இருந்து காணாமல் போன, ஆட்சிக்கு வர முடியாமல் போன லெப்ட் ஃப்ரண்ட்டுக்காக சொல்றாங்களா, அந்த அனுபவத்துல இருந்து சொல்றாங்களா, இல்ல ஒன்றிய அளவுல அதே மாதிரி இருக்கக்கூடிய ஆட்சிக்கு வர முடியாம தொடர்ந்து மூன்று தேர்தல்களாக தோல்வியை தழுவி கொண்டிருக்கிற காங்கிரஸுக்காக சொல்றாங்களா, காங்கிரஸ் அனுபவத்துல இருந்து சொல்றாங்களா?
இது இல்ல, இது அவங்ககிட்ட வந்து பிரஸ் பீப்புள் வந்து இதை சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. BJP யை பத்தி அவங்ககிட்ட வந்து பிரஸ் பீப்புள் சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆ சரி. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு வந்த மக்களவையிலேயே வந்து ரொம்ப ஓப்பனா அரசை சேலஞ்ச் பண்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நிறைய பேர் பேசுற மாதிரி தெரியுதே சார்.
ஆமா, ஏன்னா இவங்க நினைச்ச முன்னூறு இவங்களுக்கு கிடைக்கல இல்லைங்க BJP க்கு.
கிடைக்கல.
அப்ப அதே வந்து ஒரு அது அது ஒரு தார்மீக தோல்விதான். ஆனா இவங்க என்னைக்கு வந்து அவங்க நேரடியான தோல்வியவே ஏத்துக்க மாட்டாங்க, தார்மீக தோல்வி என்னைக்கு ஏத்துக்கிடுவாங்க?
அது கஷ்டம்தான், அவங்க ஏற்றுக்கொள்வது கஷ்டம்தான். இன்னொரு விஷயம், அந்த ADMK BJP க்குள்ள இருக்கிறது அண்ணா திமுகவை திமுக திட்டுது ஒரு பக்கம், அது இயல்பாக ஆளுங்கட்சி எதிர்கட்சிங்கிற Politics ல திமுக விமர்சனத்தை முன்வைக்குது. பாஜக கூட்டணியில் இருக்கிற பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai கடுமையாக விமர்சனம் செய்கிறாரு. ஆனா அண்ணா திமுக annamalai பேசின பேச்சுக்கு எதுவும் பதில் சொன்ன மாதிரி தெரியல. திமுகவுக்கு மேலேயே மீண்டும் மீண்டும் விழுந்து அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது பதிலுக்கு ஏதாவது ஒரு அறிக்கை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க.
இப்போ வந்து இல்ல இப்ப வந்து annamalai க்கு அவங்க பதில் சொல்ல வேண்டியதில்லை. ஏன்னா உங்களுடைய தலைமையில தான் இந்த தேர்தல் நம்முடைய கூட்டணி நடத்தும் நடக்கும் அப்படின்னு அமித்ஷா சொல்லிட்டாருங்கிற சந்தோஷத்துல annamalai is a நோபடின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனா annamalai இவ்வளவு பேசுறது நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். annamalai இவ்வளவு பேசுறதுக்கு தைரியம் கொடுக்கறது நிச்சயமா கட்சி பாஜக மேலிடம் தான். அவங்க வந்து இவங்களை டென்ஷன்லயே வச்சிருக்கணுங்கிறதுக்காக தான் annamalai யை வந்து பேச சொல்றாங்கன்னு நான் நினைக்கிறேன். annamalai அதை தவிர Annamalai personally also he was convinced. Annamalai வந்து இப்படி இவங்க கூடவே இருக்கக்கூடாது, ரெண்டு தேர்தல் தோத்தாலும் பரவாயில்ல, நம்ம பலத்தை கூட்டிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிருந்திருக்கிறாரு நான் நினைக்கிறேன். அது ஒரு சீமான் ஃபார்முலா மாதிரி தான். சீமான் வந்து தனியாவே நின்று போட்டி போட்டுட்டு இருக்காருல்ல. பிளஸ் இங்க வந்து தனியா போட்டி போடுறதுல பாஜகவுக்கு வேறு சில வசதிகள் இருக்கு. ஆளுங்கட்சியா ஒன்றிய அரசுல இருக்காங்க. அதனால வந்து ADMK வரணும்னா சின்ன சின்ன கட்சிகளா நம்ம கூட்டு சேர்த்துக்கலாம் முதல்ல இருந்தே அவரோட ஐடியா வருது. இன்னும் அதுதான் அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. இப்படி அவர் பேசுறத வந்து இப்ப ஏன் அவங்க வந்து கட்சியில இருந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டியதானே, கூட்டணி கட்சிக்கு எதிராக இந்த மாதிரி பேசுறீங்களேன்னு சொல்லி இப்ப கட்சியை விடுங்க. ஒரு தடவை இதை சொன்னா உங்களுக்கு வேடிக்கையா இருக்கும். ஒரு இது இந்தியன் பேங்க், ஒரு குறிப்பிட்ட இந்தியன் பேங்க் கிளையில வந்து நிறைய இது பணங்கள் கேஷ் கேஷா வந்து நிறைய டெபாசிட் ஆகிக்கிட்டு இருந்தது. அப்ப இன்கம் டேக்ஸ் ஆபீசர் ஒருத்தருடைய மனைவி வந்து அங்க வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க இதை வந்து தன்னுடைய கணவர்கிட்ட சொல்ல போய் அவர் தன்னுடைய டெப்டி கமிஷனர்கிட்ட சொன்னார். உடனே டெப்டி கமிஷனர் வந்து கமிஷனர்கிட்ட சொன்ன உடனே கமிஷனர் சொன்னாரு, கோ அண்ட் இன்வெஸ்டிகேட் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்ப இன்வெஸ்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அப்படி போய் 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 கடைசியில வந்து அது வந்து ADMK பக்கம் போய் நின்றுச்சு. ஆளுங்கட்சியான ADMK பக்கம் போய் நின்றுச்சு. நின்ன உடனே இவர் வந்து சொன்னாரு, நான் பேர் சொல்ல விரும்பல, ஒரு ஒரு காவல் அதிகாரி ஒருத்தர் வந்து சொன்னாரு, இது வந்து கட்சி பணம், நம்ம ஆளுங்கட்சி பணம், அதனால இதை மேற்கொண்டு தொடராதீங்கன்னு சொல்லி இன்கம் டேக்ஸ் கமிஷனர் வந்து சொன்னார். உடனே இன்கம் டேக்ஸ் கமிஷன் கட்சி பணமா ஓஹோ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அந்நேரம் வந்து again I don't want to name, ஒருத்தர் வந்து கட்சி ஹெட் குவார்டர் செக்ரட்டரியா வந்து ADMK ல இருந்தார். அவர்கிட்ட போய் இவங்க வந்து கேட்டாங்க. அவர் வந்து எங்க தலைவர் வந்து கணக்கு கரெக்டா வச்சிருக்குன்னு சொல்லியிருக்காரு, நீங்களே கணக்கை பார்த்துக்கோங்க, எங்களுக்கு எந்த ஹெசிடேஷன் இல்லைன்னு கணக்கு புஸ்தகத்தை விரிச்சு காமிச்சாரு. அதுல இந்த இந்த கேஷை பத்தி எந்த விவரமும் இல்லை.
இல்ல.
ஆமா, உடனடியா வந்து இவர் வந்து கமிஷனர் வந்து அப்படியா சரி அப்ப இதை பத்தி நம்ம விசாரிக்க வேண்டியதான்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போது டெல்லியில இருந்து ஒரு கால் இவருக்கு வந்து இந்த கமிஷனருக்கு டெல்லியில வந்து அந்த சிபிடிடி ஹெட் குவார்டர்ஸ்ல இருந்து கால் வந்து சொன்னாங்களாம் கமிஷனர்கிட்ட, அவங்க வந்து நம்ம டெல்லியுடைய ஆளுங்கட்சியுடைய அலையன்ஸ் பார்ட்டின்னு உங்களுக்கு தெரியாதா? அங்க எதுக்கு நீங்க வந்து உங்க ஆளுங்களை அனுப்புனீங்க? அவங்க பார்ட்டி ஆபீஸ்க்கு எதுக்கு அனுப்புனீங்க? தனிப்பட்ட முறையில யார் மேலேயாவது கேஸ் போடுறது வேற, ஒரு பார்ட்டி ஆபீஸ் மேலே எதுக்கு நீங்க வந்து களங்கப்படுத்துறீங்க அப்படின்னு கேட்டாங்களாம். யாரும் இந்த கமிஷனர் வந்து சொன்னாராம், சார் இந்த பார்ட்டி ADMK வந்து காங்கிரஸ் கூட அலையன்ஸா இருக்குன்னு எனக்கு தெரியும், அதுக்கப்புறம் தான் நான் ஆளுங்களை அனுப்பி. ஏன்னா சார் நான் இன்கம் டேக்ஸ் மேனுவலை படிச்சு பார்த்தேன், ஆளுங்கட்சியுடைய அலையன்ஸ் பார்ட்னரா இருக்கிற கட்சியுடைய ஆபீஸுக்கு போகக்கூடாதுன்னு எங்கேயுமே எழுதலையே சார், அதனால நான் அனுப்புனேன் சார் என் ஆளுங்களை அப்படின்னு அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இதுல முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, ஒரு ஆளுங்கட்சி வந்து தன்னுடைய அலையன்ஸ் பார்ட்டி பார்ட்டி மேல நீங்க எதுக்கு போனீங்கன்னு சொல்லி கேள்வி கேட்டாங்க. அதாவது கேள்வி கேட்டது வந்து ஆளுங்கட்சி இல்லை, இதுதான் முக்கியமான பாயிண்ட்.
ஆ
கேள்வி கேட்டது தலைமை நிலையத்திலிருந்து இன்கம் ஓவர் எந்தூசியாஸ்டிக்கா யாரோ கேட்டிருக்காங்க. ஆனா அந்த இன்கம் டேக்ஸ் கமிஷனர் அந்த காங்கிரஸ் ஆட்சியில ஆனரபிளா ரிட்டையர் ஆனார், அவருக்கு எதுவுமே நடக்கல.
கேட்டிருக்காங்க. நடக்கல.
அந்த இதை வந்து தொடர்ந்து வழி நடத்தி சென்ற அந்த டெப்டி கமிஷனர் வந்து சீஃப் கமிஷனர் இன்கம் டேக்ஸா ரிட்டையர் ஆனார். அவர் மேல எந்த குற்றச்சாட்டும் கிடையாது ரிட்டையர் ஆகிற வரைக்கும். காங்கிரஸ் அப்படி நடத்திக்கிட்டாங்க. இங்க இப்ப annamalai வந்து இப்படி பேசுறத பத்தி ஏன் கவலைப்படலன்னா, ஹெட் குவார்டர்ஸ் நமக்கு சாதகமா இருக்குன்னு நினைக்கிறார் EPS வந்து. ஆனா சாதகமா இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ஓ அது இல்ல.
அவங்க வந்து டென்டர் ஹூக்ஸ்ல வச்சிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
நீங்க அதிகாரிகளை பற்றி சொன்னீங்க, வேறொரு அதிகாரி பற்றிய செய்தியோட நிறைவு செய்யலாம் சார். டாக்டர் ரவிக்குமார், முனைவர் ரவிக்குமார், விடுதலை சிறுத்தைகள் விழுப்புரம் எம்பி, அவர் வந்து ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. டாக்டர் அமர்நாத் ராமகிருஷ்ணாவை நொய்டாவுக்கு டிரான்ஸ்பர் பண்ணியிருக்காங்க டெல்லியில இருந்து அப்படின்னு காரணம், அந்த அதற்காக ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த செயல் வந்து மீண்டும் கீழடி தொடர்பாகவும் தமிழர்கள் தொடர்பாகவும் ஒன்றிய அரசிடம் இருக்கக்கூடிய ஒரு மாறுபட்ட பாகுபாட்டு பார்வையை காட்டுகிறது. உடனடியாக அந்த டிரான்ஸ்பரை திரும்ப பெறுவதற்கு என்ன செய்யணுமோ செய்யுங்கன்னு துறை அமைச்சர்கிட்ட ஒரு கோரிக்கையை வச்சு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, அதாவது அதிகாரிகள் வந்து குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் மூணு வருஷமும் அஞ்சு வருஷமும் டென்யூர் உண்டு அந்தந்த துறையை பொறுத்த மட்டும். அதுக்கப்புறம் வந்து மாறு வேலை மாற்றுதல் செய்யப்படலாம். ஆனா அமர்நாத் கிருஷ்ணா வந்து இப்ப இன்னொன்னு சொல்றேன், பல பேருக்கு வந்து தெரியாது. அமர்நாத் கிருஷ்ணா வந்து ஃபெட்னா வந்து கூப்பிட்டாங்க, Federation of Tamil Associations of North America. அவங்க வந்து அவரை பேசுறது கூப்பிட்டாங்க. அவர் கவர்மெண்ட் ஆஃப் India கிளியரன்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அரசு அதிகாரியா இருக்கும்போது நம்ம அரசு அனுமதி பெற்று தான் போகணும்.
போகணும்.
ஆமா, அவருக்கு கிளியரன்ஸ் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அவர் போக முடியல. என்ன தப்பு பண்ணாரு என்ன? அதனால இந்த மாறுதல் வந்து அவர் மாறுதலுக்கு உட்பட்டவரா இருக்கலாம், மூணு வருஷமா அஞ்சு வருஷமா அங்க இருந்திருக்கலாம்.
ஓகே.
ஆனா நதியால தூக்கி போடுறாங்க. நதியா வந்து கிருஷ்ணநகர்னு சொல்லி ஹெட் குவார்டர்ஸ், இதுல கல்கத்தால இருந்து ஏறக்குறைய நூத்தம்பது நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு இடம், ஒரு சின்ன இடம், ஹெட் டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்டர்ஸ், ஒரு சின்ன இடம்.
ஆ
பேட்டில் ஆஃப் பொலாசி அங்கதான் நடந்தது.
ஆ
பிளாசி யுத்தம் வந்து அந்த அந்த மாவட்டத்துல இல்ல.
அவ இந்த டெல்லிக்கு பக்கத்துல இருக்கிற நொய்டா இல்லையா சார்?
இல்ல நான் கேள்விப்பட்டது அப்படியா, நதியான்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன்.
ஆஹ் இல்ல, இவரோட இவருடைய கண் ட்விட்டர்ல நொய்டான்னு தான் இருக்கு. ரவி ரவிக்குமாருடைய
இல்ல நோய் நோய் இல்ல நொய்டானா அது ரொம்ப தூரம் எல்லாம் கிடையாது. அது அதாவது மாறுதலுக்கு உட்படுத்தப்படணும்னா நொய்டாவை மாத்திரம்தான் நான் பனிஷ்மெண்ட் டிரான்ஸ்ஃபரா நான் நினைக்க மாட்டேன். ஆனால் அகழ்வாராய்ச்சி துறையிலிருந்து அவரை மாத்திருக்காங்கன்னு சொல்லி அவர் ட்விட்டர், அது நிச்சயமா தவறு.
மாத்திருக்காங்க மாத்திருக்காங்க. ஆமா.
Because he is a specialist in archaeological excavation. இப்ப எத்தனை பேருக்கு தெரியும் அமர்நாத் கிருஷ்ணன் தமிழர் கிடையாது? இது எத்தனை பேருக்கு தெரியும்?
ஆ சரி. ஆ
அவர் இந்த தமிழன்னு சொல்லிட்டு ஏதாவது கீழடியில வந்து இல்லாதெல்லாம் சொல்லணும்னு சொன்னாரு. He was simple and straight, a good archaeologist. அவ்வளவுதான்.
ஆர்கியாலஜிஸ்ட்.
தன்னுடைய கடமையை சரியா செஞ்சார், அவ்வளவுதான்.
ஆ கீழடியில கீழடி தொடர்பான உண்மைகளை சொல்றதுக்கு ஒருவர் தமிழராக இருக்கணும்னு அவசியமும் இல்லை தானே சார்.
அதுக்கு அதுக்குதான் இவ்வளவு தூரத்துக்கு.
கிடைச்சதை நேர்மையாக இன்டர்பிரேட் பண்றவங்களாக இருந்தா போதும்,
ஆமா இல்லைங்க, அதாவது தம் ஆமா அதாவது தமிழரா இருந்திருந்தா கூட அவர் மேல சாயம் பூசி இருக்க முடியும்.
முடியும்.
ஆனா அவர் தமிழர் கிடையாது. He was simple and straight, a good archaeologist, சிறந்த அகழ்வாராய்ச்சி பணியாளர். அதாவது இதுல வந்து சொல்லுவாங்க, சந்தேகமற நிரூபிக்கப்பட வேண்டும் சொல்லி சொல்லுவாங்களே குற்றங்கள், அது மாதிரி அகழ்வாராய்ச்சியிலையும் சந்தேகமற கண்டுபிடிப்புகள் நிரூபிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதுல அவர் தீர்க்கமா இருந்தார். தன்னுடைய வேலையை ரொம்ப கரெக்டா பண்ணார். அதாவது கிமு ஐந்தாம் நூற்றாண்டு அப்படிங்கிறதுக்கான இது ஆதாரம் உள்ள பொருட்கள், கிமு ஆறாவது நூற்றாண்டுக்கான ஆதாரம் உள்ள பொருட்கள், கிமு எட்டாவது நூற்றாண்டுக்கான ஆதாரம் உள்ள பொருட்கள் தனித்தனியா பிரிச்சு அந்த டெஸ்ட் தனித்தனியா நடத்தி, இதெல்லாம் இவங்களால அவ்வளவு லேசா வந்து இது பண்ணிட முடியாது, மாத்திர முடியாது. ஆனா குழப்ப முடியும்.
ஆமா. பெரிய பெரிய ஆய்வுகள் காரணம், ஆய்வுகளுக்கு போகணுங்கிற காரணமாக பெரிய விஷயங்கள்லாம் நிக்கிற மாதிரி தெரியல. தங்கம் தென்னரசு, அமைச்சர் தங்கம் தென்னரசு ஒரு விஷயத்த சொல்றாரு, சிலருடைய மனம் மாற வேண்டியது இருக்கு, அதுதான் இதுல பெரிய தடையாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு. எவ்வளவு நாகரிகமாக பதில் சொல்ற பழக்கத்தை அமைச்சரவை வச்சிருக்காங்க, பெரும்பாலான அமைச்சர்கள் வச்சிருக்கிறாங்க.
ஆமா ஆமா நிச்சயமா.
அதுல அது
சில சில மூத்த அமைச்சர்களை தவிர எல்லா அமைச்சர்களுமே வாய் வார்த்தையில ரொம்ப ஜாக்கிரதையா தான் இருக்காங்க.
ஆமா, ஜாக்கிரதையா இருக்கிறாங்க.
அதுவும் தங்கம் தென்னரசு வந்து அதுக்கு மிகச்சிறந்த உதாரணம். ரொம்ப அமைதியான மனிதர்.
ஆமா, சில மனங்கள் மாறணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு சார், அதுதான் தடை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த சிலர் சிலருடைய மனங்கள்ங்கிறது அந்த சிலருக்கு கீழே டீகோட் பண்ணுன்னா நிறைய போகுது. அது அதிகாரம் சார்ந்ததா, சமூகம் சார்ந்ததா,
மனம் மனம் மாறணும்னு சொன்னதுக்கு ஆங்கிலத்துல சரியான word the mind set has to change.
mind set.
அதுதான் பிரச்சனையே அங்கதான்.
ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம் சார்.
ஓகேங்க, வணக்கம் வணக்கம்.